ஒவ்வொரு ஊர்களிலும் அந்த இடத்திற்கே உரிய தெய்வங்களை மக்கள் தலைமுறை தலைமுறைகளாக தொடர்ந்து வழிபாடு செஞ்சுக்கிட்டு வராங்க. அப்படிப்பட்ட தெய்வங்கள் மக்களுடைய பாதுகாப்பிற்கும் இயற்கையுடைய சமநிலை பேணுவதற்கும் முக்கியமான காரணமா கருதப்படுது. அப்படிப்பட்ட தெய்வங்களை பற்றியும் அவருடைய வழிபாடு முறைகளை பற்றியும் காட்சிப்படுத்தும் நிகழ்ச்சி தான் இது. மக்கள் வணக்கம், இது mannin samigal. இன்றைய mannin samigal நிகழ்ச்சிக்காக சென்னை அயனம்பாக்கத்தில் அமைந்திருக்கக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ வல்லப கணபதி, ஸ்ரீ nageshwari amman மற்றும் vaarahi amman திருக்கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். வாங்க சாமியை தரிசனம் பண்ணிட்டு சாமியோட சிறப்புகளை பத்தி பேசலாம். ஸ்ரீ நாகேஸ்வரி அம்மனுக்கு அபிஷேகங்களும் ஆராதனைகளும் நடக்க இருக்கு. வாங்க அதை பார்த்துட்டு வந்துடலாம்.
அருள்வாய் அங்கையர் கண்ணியே என் அன்னையே, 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 அருள்வாய் அங்கையர் கண்ணியே. அருவாகி உருவாகி அருவாகி உருவாகி அகத்தில் எழும் பொருளாகி, அருவாகி உருவாகி அகத்தில் எழும் பொருளாகி, அருவாகி உருவாகி அகத்தில் எழும் பொருளாகி, அருவாகி உருவாகி அகத்தில் எழும் பொருளாகி திருவென்ற தீந்தமிழில் தெள்ளமுத செல்வியே அருள்வாய் அங்கையர் கண்ணியே. அருவாகி உருவாகி அகத்தில் எழும் பொருளாகி திருவென்ற தீந்தமிழில் தெள்ளமுத செல்வியே அருள்வாய் அங்கையர் கண்ணியே என் அன்னையே அருள்வாய் அங்கையர் கண்ணியே. ஏ தன்மையறம் தாளாண்மை தக்கோரும் தவநெறியும் தன்மை அறம் தாளாண்மை தக்கோரும் தவநெறியும் தாயன்பு நல் ஒழுக்கம் தன்னலம் இல்லா செயலும் தன்மை அறம் தாளாண்மை தக்கோரும் தவநெறியும் தாயன்பு நல் ஒழுக்கம் தன்னலமில்லா செயலும் உண்மை உயர் குணங்கள் எல்லாம் உள்ள மதிலே திகழ உண்மை உயர் குணங்கள் எல்லாம் உள்ள அதிலே திகழ உண்மை உயர் குணங்கள் எல்லாம் உள்ள மதிலே திகழ உள்ளே வழிகாட்டி என்னை உற்ற துணையாய் வந்தறி அருள்வாய் அங்கையர் கண்ணியே. உண்மை உயர் குணங்கள் எல்லாம் உள்ள மதிலே திகழ உள்ளே வழிகாட்டி என்னை உற்ற துணையாய் வந்தறி அருள்வாய் அங்கையர் கண்ணியே என் அன்னையே அருள்வாய் அங்கையர் கண்ணியே. ஏ ஏ.
ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு அபிஷேகம் மற்றும் ஆராதனை நடக்கிறதுக்கு வாங்க அதை பார்த்துட்டு வந்துடலாம்.
ஈசனே கோட்டி சூரிய பிரகாசனே கனகசபைஈசனே கோட்டி சூரிய பிரகாசனே கனகசபைஈசனே கோட்டி சூரிய பிரகாசனே ஏ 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 கனகசபைஈசனே கோட்டி சூரிய பிரகாசனே. வாசனே தில்லை வாசனே தில்லை வாசனே ஏ சித்தபை வாசனே ஏ சித்தபை வாசனே ஏ சிதம்பர வாசனே ஏ சிதம்பர வாசனே ஞான சபை வாசனே ஞான சபை வாசனே நடன சபை வாசனே நடன சபை வாசனே பொன்னம்பல வாசனே.
அருள்மிகு ஸ்ரீ வல்லப கணபதி, ஸ்ரீ nageshwari amman மற்றும் vaarahi amman திருக்கோயிலுக்கு அன்றாட வரக்கூடிய பக்தர்கள் அம்மனை வழிபட்டதால அவங்க வாழ்க்கையில நிகழ்ந்த அற்புதங்களை பற்றி அவங்களே சொல்றாங்க. வாங்க, அது என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கம். நான் ஒரு எட்டு வருஷமாக இங்கே வானகரத்தில் தான் இருக்கேன். என் பசங்க ஸ்கூல் இங்கே தான் பக்கத்தில். நான் ஓன் the வே போகும்போது ஜஸ்ட்டு வெளியிலேருந்து கும்பிட்டுட்டு தான் போயிட்டு இருந்தேன். ரீசெண்டாக ஒன் இயர்க்குள்ளே என் ஃப்ரெண்டு சொன்னாங்க இந்த கோயிலை பற்றி. அதுக்கப்புறம் நாங்கள் ஃபேமிலியாகவே வர ஆரம்பித்தோம். என் லைஃப்பில் ரொம்ப பாசிட்டிவ் சேஞ்சஸ் நிறையா வந்திருக்கு. ப்ளஸ்ஸு இந்த கோயிலுக்கு வந்தாச்சுன்னா நம்ம எல்லா சாமியும், முருகர், vaarahi amman, சிவபெருமாள், அம்மன், பெருமாள், பாலாஜி, நாராயணசுவாமி, ஹனுமான், எல்லா சாமியும் நம்ம தரிசனம் பண்ண முடியும். மெயின் பிரதிஷ்டை ஃப்ரெண்டுலேருந்து பார்க்கும்போது கணேஷ் மட்டும்தான் நமக்கு தெரிவார். ஆனால் எல்லாமே இருக்காங்க. ரொம்ப பாசிட்டிவ். ஏதோ ஒன்று நான் இப்போ இன்றைக்கி வரக்கூடாதுன்னு நினச்சா கூட ஏதோ ரீசனில் மறுநாள் கடவுளே என்னை வர வச்சிருவார். என் லைஃப்பில் டோட்டலி ரொம்ப சேஞ்சஸ் வந்திருக்கு. அதனால் நான் இப்போது ருட்டீனாகவே இந்த கோயிலுக்கு வர ஆரம்பிச்சிட்டேன். நன்றி.
என்னோட நேம் நீரஜா. நான் இங்கே வானகரத்துலேருந்து தான் வந்திருக்கேன். இப்போ என்னோட ஃப்ரெண்டு தான் இங்கே ரெஃபர் பண்ணாங்க அந்த கோயிலுக்கு வர சொல்லி. நான் யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா வாராகியோட பெரிய பக்தை நான். ஸோ எங்கே வாராகி கோயில் இருந்தாலும் நான் அங்கே போயிடுவேன். ஸோ நமக்கு ஆன்மீகம் ரிலேட்டடாக சின்ன வயசுலேருந்தே ரொம்ப பெரிய ஈடுபாடு இருக்கனால vaarahi amman கோயிலுக்கு வர்றது ரொம்ப யூஸ்வல். அப்படி பார்க்கும்போது நியர்பையில் இந்த அம்மா இருந்தாங்க. எனக்கும் ஆஃபீஸ் போகிற வழி தான் இது. ஸோ டெய்லியும் டைம் கிடைக்கும் போதெல்லாம் கண்டிப்பாக பஞ்சமி அன்னைக்கு நம்மளோட ப்ரெசன்ஸை அம்மா கிட்ட சொல்லிட்டு பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிட்டு தான் நான் போவேன். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா மகா சண்டி ஹோமம் நடந்துச்சு. ஸோ எனக்கு வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் ரெஃபர் பண்ணியிருந்தாங்க. ஸ்டில் எனக்கு வரத்துக்கு டைம் கிடைக்கல. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு மார்னிங் சடனாக நான் பே பண்ணி இந்த ஹோமம் வந்தேன். ஸோ எனக்கு தெரியும் இந்த மகா சண்டி ஹோமம் பார்த்தீங்கன்னா ராகுக்கு ரொம்ப சிறப்பானது. ஸோ யாருக்கெல்லாம் ராகு சம்மந்தப்படுதோ கண்டிப்பாக அவங்க வந்து சண்டி ஹோமம்ல பார்ட்டிசிபேட் பண்ணிப்பாங்க. அந்த மகா சண்டி ஹோமம் கலந்துக்கிறோம், ஹோமத்தில் கலந்துக்கிறோம்னே அதுக்கு ஒரு பூர்வ புண்ணிய பலன் வேணும்னு சொல்லுவாங்க. ஸோ அது இருக்கிறவங்க கண்டிப்பாக இங்கே இந்த கோயிலை கனெக்ட் ஆகிருப்பாங்க. அதே மாதிரி முருகரும் இருக்கிறனால கலியுக கடவுள் முருகர்ன்றாங்க. ஸோ முருகரோட பிளெஸ்ஸிங்ஸையுமே நம்ம கூடுதலாக கேட்டுட்டு போகிறோம். அதே மாதிரி நம்ம பார்த்தீங்கன்னா அந்த கருமாரி அம்மன் இருக்காங்க, நாகாத்தம்மன். அவங்களுமே வந்து உங்களுக்கு எந்த ஒரு சக்தி பீடமாக இருக்கிறனால அவங்க கிட்ட பிளெஸ்ஸிங் வாங்கிட்டு நீங்கள் போகும்போது உங்களுக்கு பாசிட்டிவிட்டி கிடைக்கும். ஸோ மனுஷங்க கிட்ட நம்ம என்ன சொல்கிறோமோ, உங்களுக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷம் கண்ணு மூடி இந்த கோயிலில் உட்காந்து மெடிடேட் பண்ணிட்டு போங்க. நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி உங்களுக்கு கிடைக்கும். vaarahi amman blessing எல்லாருக்கும் கிடைக்கட்டும். முடிஞ்சால் எல்லாருமே யாரெல்லாம் வாராகி டிவோட்டியாக இருக்கீங்களோ இந்த கோயிலுக்கு வந்துட்டு போங்க. உங்களால் முடிஞ்சது செய்யுங்க. ஏன்னா நம்ம அன்னதானம் செய்யலாம், தெய்வ பணி செய்கிறதுமே பல விதமான பாவ புண்ணியங்களை உங்கள் லைஃப்லேருந்து எடுக்கும். ஸோ வந்து நாங்கள்லாம் வந்து என்னதான் அவுட்டர் பிளேசஸ் போனாலுமே கோயிலுக்கு கண்டிப்பாக வருவோம். கோயிலுக்கு வந்து எங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன ஹெல்ப்பை நாங்கள் வந்து ஆத்மார்த்தமாக பண்ணிட்டு போகிறோம். நன்றி, தேங்க்யூங்க.
என் பேர் திவ்யா. நான் வானகரத்துலேருந்து வரேன். ஸோ இங்கே வந்து பாஸ்ட் டூ இயர்ஸாக நான் வந்துட்டுருக்கேன். ஸோ வராகி தான் மெயினாக நான் ஃபாலோ பண்ணிகிட்ருந்தேன். ஸோ எனக்கு வந்து ஒரு டென் இயர்ஸாக ஜாப் போகணுன்ற ஆசை இருந்தது. அது போக முடியாமல் இருந்தது சில சுச்சுவேஷனில். ஸோ இவ்வளோ வருஷம் கழித்து லாஸ்ட் மந்த் தான் எனக்கு ஜாப் கிடச்சிது. அதனால் எவ்வளோ எந்த சிரமம் இருந்தாலும் பஞ்சமிக்கு மட்டும் ரெகுலராக நான் இங்கே வருவேன். ஸோ வராகி இஸ் எனக்கு எனக்கு ரொம்ப க்ளோஸ். நான் சொல்லும் போதே புல்லரிக்குது. அவ்வளோ ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன் அவங்க. இங்கே நான் ரெகுலராக வர்றதுக்கு காரணமே அவங்களும் நாகாத்தம்மனும் தான்.
வணக்கம், என் பேர் முத்துலக்ஷ்மி. நான் அயனம்பாக்கம் இதே கிராமத்தில் தான் இருந்தேன்.
எனக்கு வந்து ஒரு இருபத்தி ஏழு வருஷம் வரையும் எனக்கு மேரேஜ் ஆகலை. இந்த அம்மாலாண்ட வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு மேரேஜ் ஆச்சு. இப்போது எனக்கு மேரேஜ் ஆகி எட்டு வருஷம் ஆகுது. எட்டு வருஷத்தில் என்னால் வர முடியும் வர முடியும்னு வந்து வாசலில் நின்று வணங்கிட்டு போனேன். இன்றைக்கி இந்த அம்மா என்னை வர வச்சா உள்ள வந்து பார்த்ததுக்கு அந்த அம்மாவை பற்றி நான் சொல்லணும் அப்படின்னு இருக்குது. இந்த அம்மா இல்லாமல் எனக்கு பொழுதே போல் பொழுதும் விடியலை. நான் ரொம்ப கஷ்டத்தில் இருந்தேன். இன்றைக்கி போயே ஆகணும், அந்த அம்மாவை பார்க்கணும் அப்படின்னு திடீர்னு தான் அப்போ கூட இந்த அம்மா கிராஸ் பண்ணி போக முடிஞ்ச என்னால் வர முடியலையேன்ற ஒரு வருத்தத்தோடு போயிட்டு திடீர்னு வந்து அந்த அம்மா வர வச்சா என்ன இன்றைக்கி இதை வந்து மக்கள் டிவியில் எல்லாருக்கும் நான் சொல்லணும், இந்த அம்மாவுடைய மகிமை எல்லாருக்கும் தெரியணுன்றதுனால என்னை இந்த அம்மா இன்றைக்கி வர வச்சாங்க. இந்த அம்மாவோட வந்தது அனைத்து பேருக்கும் எல்லாருக்குமே நல்லது தான் நடந்ததுக்காண்டி எதுவும் நடக்கலைன்னு சொல்ல முடியாத அளவுக்கு நடந்திருக்கு. எனக்கு இப்போ ஒரு குழந்தையா இருக்குது. நான் என் என் எனக்கு ஏழு வயசுக்கு குழந்தை ஒன்று இருக்குது. எல்லாமே இந்த அம்மாவால் தான் நடந்தது. நம்பி வரவங்க யாரும் கெட்டு போக போகிறதில்ல. நம்பி இந்த அம்மா நினச்சி வந்ததுனால எனக்கு எல்லா நன்மையும் நடந்தது.
அருள்மிகு ஸ்ரீ வல்லப கணபதி, ஸ்ரீ nageshwari amman மற்றும் vaarahi amman திருக்கோயிலுடைய சிறப்பம்சம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஸ்ரீ nageshwari amman நாகதோஷத்தை தீர்க்கக்கூடிய சக்தி பெற்றவங்க. வளர்பிறை, தேய்பிறை, பஞ்சமி நாட்கள்ல வெள்ளி நாகத்தை வச்சு பதினெட்டு மாசங்கள் தொடர்ந்து வழிபாடு செஞ்சுக்கிட்டு வந்தா அவங்களுடைய வேண்டுதல் என்னவானாலும் அது நிறைவேறும்னு நம்பப்படுது. அருள்மிகு ஸ்ரீ வல்லப கணபதி, ஸ்ரீ nageshwari amman மற்றும் vaarahi amman கோவிலுடைய நிர்வாகி கோயிலுடைய சிறப்புகள் பத்தியும் கோயிலுடைய தல வரலாறு பற்றியும் விளக்கமா சொல்றாங்க. வாங்க அது என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
என்னோடய பேர் வந்து திருமதி பொம்மி ராஜாராம் அப்படிங்கிறது. நாங்கள் வந்து இந்த அயனம், நான் எங்களோட பூர்வீகம் பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக வேலூர். நாங்கள் இங்கே வந்து சுமாராக ஒரு நாற்பது வருஷத்துக்கு மேலே ஆகுதுங்க. இந்த இடம் நாங்கள் வாங்கி முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு கிட்ட ஆகுது. இங்கே நாங்கள் ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா கம்பெனி கட்டுறதுக்காக வேண்டி தான் இந்த இடத்த நாங்கள் வாங்கினோம். வாங்கி எங்களுக்கு அந்தளவுக்கு பிஸ்னஸ் இதில் அந்தளவு ஓஹோன்னு கூட போச்சுன்னு சொல்ல முடியாது. இது எங்களுக்கு கொடுக்குறச்ச என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த இடத்துல இப்போ அம்பாள் உட்காண்டிருக்க இடம் புத்தாக இருந்திருக்குது. இந்த புத்து இருந்ததெல்லாம் எங்களுக்கு தெரியாது உண்மையாகவே. இந்த புத்து வந்து மண்ணெல்லாம் போட்டு களைச்சிட்டு எல்லாத்தையும் மூடிட்டு எங்களுக்கு விற்றுருக்காங்க. எங்களுக்கு தெரியாது. நாங்கள் வாங்கி நாங்கள் கம்பெனி கட்டிட்டோம். கம்பெனி கட்டிட்டு ஒரு எட்டு வருஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணில் யூஸ்வலாக நான் வந்து இந்த வழியாக வேதபுரீஸ்வரர் கோயிலுக்கு போகிறது என்னோடய வழக்கம் பிரதோஷத்துக்கு. எதேச்சும் அந்த பக்கம் வரும்போது எங்கள் வாட்ச்மேன் வந்து இந்த எங்கள் உங்கள் கம்பெனிக்கே வந்துட்டு போக மாட்டேன்றீங்களேன்ட்டு என்னை வந்து தடுத்து கூப்பிட்டாப்புல. சரி என்னத்துக்கு கூப்பிட்றாப்புல அப்படின்ட்டு உள்ளுக்கு வந்தேன். அந்த கம்பெனியில் மட்டுக்கும் பூஜையெல்லாம் போடுறீங்க, பிரசாதம் கொடுக்குறீங்க, இங்கே ஒன்றுமே பண்ண மாட்டேன்றீங்களே அம்மா அப்படின்னு சண்டை போட்டாப்புல. எதேச்சா உள்ளே நுழைஞ்ச எனக்கு ஒரு திடீர்னு ஒரு இன்ப அதிர்ச்சி. எப்படின்னா, ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா அது அந்த அம்மா நின்றுட்டு இருக்க இடத்துல ஒரு அரசங்க இதுவும் வேப்பம் ரெண்டு கண்ணு அழகாக ரெண்டு செடி ஒன்றா முளைஞ்சி இருந்தது. இதுதான் எனக்கு ஃபஸ்ட்டு இங்கே வந்து கிடைச்ச ஒரு நல்ல செய்தி. இந்த இடத்துல ரெண்டும் ஒன்றா வளர்ந்துருக்கே, அரு இது அரசனும் வே வேம்பும் ஒன்றா வளர்றது விசேஷம். அதனால் நான் என்ன பண்ணேன், சரி அதுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி விடலாம் சுற்றி கொத்தி விட்டுட்டு அப்படின்னு மண்வெட்டி கொண்டு வர சொன்னேன். மண்வெட்டி கொண்டு வந்துட்டு அதை நோண்ட பார்த்தா சுற்றி நங்கு நங்கு நங்குன்னு சவுண்டு கேட்டுது. எடு கல் தான் ஏதோ இருக்குன்னு எடுத்து பார்த்தா சின்ன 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 வெள்ளை கற்கள், அது வந்து சால கிராம கற்கள். அந்த அளவுக்கு எனக்கு அப்போ அந்த அளவுக்கு ஞானோதயம் கிடையாது. இருந்தாலும் நான் படித்தது புக்கில் படித்ததை வச்சு பார்த்தீங்கன்னா சால கிராம கல்லாக இருந்தது. அது எல்லாத்தையும் எடுத்தேன். கிட்டத்தட்ட எனக்கு ஒரு முப்பத்தாறு கல் கிடச்சிது இங்கே டோட்டலாக. இந்த இந்த பூமியில் முப்பத்தாறு கல் கிடச்சிது. அதை எடுத்துகிட்டு என்னோடய குழந்தைங்களுக்கெல்லாம் காட்டினா இதெல்லாம் கூழாங்கல், இது வந்து சால கிராமமே கிடையாது, ஏதோ நீங்கள் கிடச்சிச்சு அப்படிங்கிறதுனால எல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் எனக்கு வந்து கனவுல என்னன்னா, இந்த உரு கோயில் உருவாகிறதுக்கு மெயின் காரணம் அம்பாள் வந்து இன்றைக்கி நீங்கள் பார்க்குறீங்களே இந்த ஹைட், இதே ஹைட்டில் எனக்கு அம்பாள் வந்து கனவுல காட்சி கொடுத்தாங்க. கனவுல காட்சி கொடுத்ததுனால தான் கோவிலை கட்டணுங்கிற ஒரு எண்ணம் வந்தது. அதுக்கும் முன்னாடி என்னோடய அப்பா அவர் வந்து அடிக்கடி சொல்லுவார், நீங்கள் ஒரு கோவிலை கட்டுவோமா, நீ கோவிலை கட்டி அதில் உட்காருவ, பூஜை புனஸ்காரங்களெல்லாம் நல்லா பண்ணுவ, கும்பாபிஷேகம் பண்ணுவ, பல பேர் உன்னோட கோயிலுக்கு வந்து நல்லது கிடைக்கும் அவங்களுக்கெல்லாம் அப்படின்னு சொன்னார். அப்போ நான் எனக்கு அதிலலாம் நம்பிக்கை இல்லை, சின்ன வயசு, எனக்கு அதிலலாம் அப்போ நம்பிக்கை இல்லை. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி அந்த கனவு வந்தது. கனவு வந்த பிறகு ஏதோ ஒரு ஜோஷிகார்கிட்ட போகணும், ஏதோ பாம்பு கனவாக வேற வருது, பாம்பு பாம்பாகவே வருது கனவுல அப்படின்ட்டு நான். அவரும் சொன்னார், என்னோடய ஜாதகத்தை பார்த்துட்டு, இங்கே இந்த இடத்துல கோவிலை கட்டுவீங்கம்மா, உங்களோட சொந்த இடத்துல கண்டிப்பாக கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுவீங்க அப்படின்னு சொன்னார். அதனோட பலனாக, அதாவது என்ன சொல்லணும்னா, இவர் தான் என்னோட வீட்டுக்காரர். இவருடைய முன்னோர்கள் பண்ணின புண்ணியங்கள், என்னோட முன்னோர்கள் பண்ணின புண்ணியங்களினுடைய பலனாக இந்த கோவில் வந்து ரெண்டாயிரத்தி மூணில் அடிக்கல் நாட்டப்பட்டு ரெண்டாயிரத்தி நாலில் வந்து சின்னதாக உருவாச்சு. அப்போ அம்பாளை வந்து ஷெட்டில் தான் வச்சுருந்தோம், கொட்டாயில் தான் வச்சுருந்தோம். இப்போ இவருக்கு மட்டும் விநாயகர் பெருமானுக்கு மட்டும்தான் கோயிலை கட்டியிருந்தோம். ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்து சின்னதாக உருவாச்சு. முதல்ல உருவானது விநாயகர் பெருமானும் nageshwari amman தான். அதுக்கு பிறகு தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மூர்த்தங்களாக ஒரு ஒரு மூர்த்தங்களாக உருவானது. இந்த அம்பாளோட இது என்னன்னா, முதல்ல எனக்கு அந்த அளவுக்கு தெரியாது, இந்த அம்பாளோட மகிமையும் எனக்கு தெரியாது உண்மையை சொல்லணுன்னா. பத்தடி நீட்டு நாகம், நீங்கள் நாங்கள் பார்த்தது பத்தடி நீட்டு நாகம். அதாவது கணம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கணம். அந்த அரச மரம்னு சொன்னேன் இல்லைங்களா, இப்போல்லாம் நாங்கள் எடுத்துட்டோம் அதை. அந்த அரச மரத்தையும் அந்த வேப்ப மரத்தையும் சுற்றி சுற்றி இருந்தது அந்த நாகம். என்னோட கண்ணால் பார்த்தேன், ஊர் மக்கள் பார்த்தாங்க, இங்கே வந்து படம் எடுத்து ஆடந்தையும் ஊர் மக்கள் பார்த்தாங்க. அது வரைக்கும் எனக்கு தெரியாது இங்கே புத்து இருந்தது. அதாவது வயசானவங்க பாட்டிமாருங்கெல்லாம் வந்து சொல்ல ஆரம்பித்தாங்க, இந்த இடத்துல தாம்மா புத்து இருந்தது, நாங்கள்லாம் வந்து பூஜை பண்ணுவோம், நாகாத்தம்மன் தான் உங்களோட கனவுல வந்து கோயில் வாங்கிக்கிட்டா அப்படின்ட்டுன்னு. அது பிறகு உருவானது தாங்க அங்கே நம்ம கோவில். நான் அதாவது இவகிட்ட நான் ரொம்ப ரொம்ப சக்தியானவ. நம்ம கோயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மாதம் பௌர்ணமிக்கும் வந்து பௌர்ணமி பூஜை நடக்கும், விளக்கு பூஜை பண்ணுவோம். அந்த விளக்கு பூஜையில் பார்த்திங்கன்னா லலிதா சாஸ்திரநாமம் படிப்பாங்க. அது இங்கே ரொம்பவே விசேஷங்க. அதே போல் அந்த இதில் சித்ரா பௌர்ணமி, சித்ரா பௌர்ணமிக்கு விசேஷ பூஜைகள் நடக்கும் இவளுக்கு. அதாவது நாகதோஷம் இருக்கிறவங்க, ராகு கேதுக்களால் பாதிக்கப்பட்டவங்கெல்லாம் வந்து வெள்ளி நாகம், சின்னதாக ஒரு வெள்ளி நாகம் இருக்கும். அந்த வெள்ளி நாகத்தை வச்சு பூஜை பண்ணுவாங்கங்க. பதினெட்டு வருஷங்கள் ராகு தோ அதாவது ராகு ஒரு ஒரு ஒருத்தரோட வாழ்க்கையில் வந்து பதினெட்டு வருஷம் வந்து தொந்தரவு கொடுப்பார் அப்படின்னுவாங்க தசை. அந்த தசையை பதினெட்டு வருஷத்துக்கு உண்டான தசையை நான் சுருக்கி பதினெட்டு மாதங்களாக அதை சுருக்கி பதினெட்டு மாதங்கள் வந்து நான் பூஜை பண்ண சொல்லுவேன். அந்த பதினெட்டு மாதங்கள் அவங்க பூஜையை முடிக்கிறதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா என்ன பிரச்சனைகளோடு வந்தாங்களோ அந்த பிரச்சனைகளெல்லாம் அவங்களுக்கு வந்து சால்வ் ஆகி நல்லது நடந்திருக்கு. குழந்தைகள் அதே மாதிரி வேப்பிலை, இப்போ இந்த சூளம் இருக்குது இல்லைங்களா, அந்த சூளத்துக்கு முன்னாடி தான் அம்பாள் வந்து எனக்கு கனவுல காட்சி கொடுத்து வேப்பிலையை கொடுக்க சொல்லி சொன்னாங்க. அது பிரசாதமாக நெய்வேத்தியமாக. ஆனால் எனக்கு பயம், வேப்பிலையை எப்படி கொடுக்கறது பக்தர்களுக்கு அப்படின்னு நான் கொஞ்சம் பயந்தேன். பயந்துட்டு வயசில் பெரியவங்களெல்லாம் கேட்டேன், வேப்பிலை கொடுக்கலாமா அப்படின்னு. ஒரு சிலர் ஐயருங்க என்ன சொல்லிட்டாங்க, வேப்பிலை வந்து கசப்பு கொடுக்கக்கூடாதுமா அப்படின்னாங்க. அது சரி, நான் கொடுக்கவே இல்லை. மறுவாரமும் அதே கனவு வந்தது. அப்புறம் தான் வயசில் மூத்தவங்க இன்னும் மூத்தவங்களை போய் கேட்டேன், வேப்பிலைங்கிறது சர்வரோக நிவாரணி, அமிர்த சஞ்சீவனி, அதை நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னதுனால அன்னையிலேருந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். கிட்டத்தட்ட பதினேழு வருஷங்களாக நாங்கள் அந்த வேப்பிலை பிரசாதத்தை கொடுத்துட்டுருக்குறோம். இன்றைக்கி அது பார்த்தீங்கன்னா மற்ற பிரசாதங்களுக்கு கூட கியூ நிற்க மாட்டாங்க. அது வந்து ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா தேய்பிறை பஞ்சமிக்கு, வளர்பிறை பஞ்சமிக்கு இந்த ரெண்டு நாளில் தான் வந்து கொடுப்பேன் நான். குழந்தை இல்லாதவங்களுக்கு இருபது வருஷம் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடச்சிருக்குது, பன்னெண்டு வருஷம் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடச்சிருக்குது, நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியங்கள் கிடச்சிருக்குது. அது மாதிரி லேட் மேரேஜ், காலதாமதமாகிற க காலசர்ப தோஷத்தினாலையும் நாகதோஷத்தினாலையும் திருமண தடை யார் யாருக்கு இருக்கோ அவங்களெல்லாம் அந்த நாகத்தை வச்சு பூஜை பண்ணும்போது அவங்களுக்கெல்லாம் வந்து சீக்கிரமே கல்யாணம் நடந்திருக்குது. இது நம்ம இங்கே கண்கூடாக நடக்கிற ஒரு உண்மை. அதனால் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சமி அன்னைக்கு தான் நம்ம கோயிலில் கூட்டம் வந்து அலமோதும்.
இந்த கோயில் வந்து உருவாவதுக்கு பல காரணங்கள் இருக்குது. ஒன்று பாம்பு, ரெண்டாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு எங்கள் வீட்டு வாசப்படியில் கேட்டில் வந்து பாம்பு படையெடுத்து நின்றுது. வந்து அம்மாவை இது மாதிரி பாருமா அப்படின்னேன். பால் எடுத்து வந்து வைக்க சொல்லி சொன்னேன். பாலை பாலை குடிச்சிட்டு அது பாம்பு போயிடும். அந்த பாம்பை பிடிக்கிறதுக்கு அங்கே சுற்றி ஐஜி வீடு, அவங்க வீடு, எங்கள் வீடு எல்லாம் இருந்தது. இந்த வீட்டில் பாம்பு வருதுன்னு பிடிக்கிறதுக்காக எவ்வளவோ கஷ்டப்பட்டாங்க.
ஏ வேடமெல்லாம் கூப்பிட்டு வந்து இது பண்ணாங்க. ஆனால் கிடைக்கல, அவங்களுக்கெல்லாம் கிடைக்கல. அப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் கம்பெனியில் அதே பாம்பு என்னன்னு தெரில, எங்களுக்கு தெரியாது. ஆனால் கம்பெனியில் வந்து மேலே வந்து படம் எடுத்து ஆடின்னு இருக்கும். எங்கள் லேபருங்கெல்லாம் ஏற்கனவே இரநூறு முந்நூறு பேர் வேலை செய்வாங்க. அவங்கெல்லாம் பார்த்துட்டு பாம்பு பாம்புன்னு அவனுங்களே சொல்லுவானுங்க. அப்புறம் இந்த பாம்பு எங்களை ஒன்றும் பண்ணுறதில்ல, நம்ம கம்பெனிக்கு காவலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. பசங்கள்லாம் சொன்னானுங்க. நாங்களும் பார்த்தோம். எ நான் எங்களுக்கு கூப்பிட்டு காமிச்சானுங்க, பார்த்தோம். நாங்களும் கையெடுத்து கும்பிட்டுட்டு அப்புறம் இப்போ இந்த கோயில் வந்து எப்படி இதுவாச்சுன்னா, இவங்க சொன்னாங்க இல்லையா, இந்த சால கிராமம் கிடைச்சிதுன்னு. இந்த சால கிராமன்றது கலெக்டராக இருந்தார், அவர்கிட்ட சொன்னேன் நான். அவர் வந்து காஞ்சி ந நடுவர் வந்து விஜயேந்திரர் வந்து அங்கே எடுத்து போயிட்டு காமிக்க சொன்னார். அவர் இப்போ கா பார்த்துட்டு இது மேலே அர்ச்சனை போட்டு இது பேஷாக வந்து ஏன்னா திருவேற்காடு பக்கத்தில் இருக்குது, பல பேர் காலடி பட்டிருக்கோம், அதனால் நீங்கள் கோயில் கட்டுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அந்த சூழ்நிலையில் நாங்கள் கோயில் கட்டுற மாதிரி, ஏன்னா ஒரு பெருத்த தொழிலில் நஷ்டமாகி போச்சு, லாபம் நஷ்டமாகி போச்சு. இந்த கஷ்டத்தில் நம்ம எப்படி கோயில் கட்டுறது அப்படின்னு நாங்கள் சொன்னோம். ஆனால் பல பேர் வந்து நீங்கள் கட்டுவீங்க கோயில் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் தான் மீதியெல்லாம் கதை சொல்லிட்டாங்க அவங்க. அப்புறம் இது வந்து முதல்ல அம்மனை பிரதிஷ்டை பண்ணோம், அப்புறம் பிள்ளையாரை பிரதிஷ்டை பண்ணோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் என்ன பண்ணோம், பிள்ளையார் இந்த சைடு இருந்தாங்க, பிள்ளையார் தூக்கி ரோட் சைடு வச்சுட்டு சிவனாரை இங்கே பிரதிஷ்டை பண்ணோம். சிவனாரை இங்கே பிரதிஷ்டை பண்ணி, ஏன்னா சிவனுக்கு வந்து எங்கள் மனைவிக்கு ரொம்ப சிவன் மேலே பற்று ஜாஸ்தி, அதனால தான் இந்த கோயிலை வந்து சிவனாரை வந்து நான் பிரதிஷ்டை பண்ணேன். பிரதோஷத்து காலம் ரெண்டு கால பூஜை நடக்கிற நடக்கும். சிவனுக்கு வந்து சிவராத்திரிக்கு வந்து நாலு கால பூஜை நடக்கும். மீதி என்னென்ன சிவனுக்கு என்னென்ன முறைகளோ அந்த முறைகளை இந்த கோயிலில் நாங்கள் தவறாமல் எல்லாத்தையும் பண்ணிக்கிறோம். எனக்கு வயசு எழுபத்தாறு வயசு ஆச்சு. இந்த எழுபத்தாறு வயசுலேயும் எனக்கு ஆண்டவன் சக்தியை கொடுத்து இங்கே சிறப்பாக கோயிலுக்கு சேவை செய்யறதுக்கு நான் கொடுத்து வச்சுருக்கிறேன். இதுவும் இந்த கோயிலில் வந்து எல்லாரும் பலனடைஞ்சிருக்காங்க. அது மாதிரி நீங்களும் எல்லாரும் வந்து இந்த கோயிலில் பலனடைமாறு மக்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய mannin samigal நிகழ்ச்சிக்காக சென்னை அயனம்பாக்கத்துல அமைந்திருக்கக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ வல்லப கணபதி, ஸ்ரீ nageshwari amman மற்றும் vaarahi amman திருக்கோயிலுக்கு தாங்க வந்திருந்தோம். வந்ததும் அம்மனை தரிசிச்சு பார்த்தோம். அம்மனுக்கான அபிஷேகங்களும் ஆராதனையும், அது மட்டும் இல்லாம மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கும் அபிஷேகங்களும் ஆராதனையும் நடந்துச்சு. அதையும் வந்து நம்ம கண்குளிர கண்டு மகிழ்ந்திருப்போம். அது மட்டும் இல்லாம கோயிலுக்கு அன்றாட வரக்கூடிய பக்தர்கள் அவங்க வாழ்க்கையில நிகழ்ந்த அற்புதங்களை பத்தி சொன்னாங்க, அதையும் கேட்டு தெரிஞ்சிருப்போம். அது மட்டும் இல்லாம கோயிலுடைய நிர்வாகி கோயிலுடைய சிறப்புகள் பத்தி தெளிவா சொன்னாரு, அதையும் கேட்டு தெரிஞ்சிருப்பீங்க. உங்களுக்கும் நேரம் கிடைக்கும் போது இந்த கோயிலுக்கு வந்து அம்மனை தரிசிச்சுட்டு போங்க. உங்க வாழ்க்கையிலும் பல அற்புதங்கள் நிகழும். இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என நம்புகின்றோம். மீண்டும் இது போன்ற ஒரு அருமையான நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.